பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு நேரம் ஒதுக்கப்படுகின்றமை மற்றும் மக்கள் விடுதலை முன்னணி தொடர்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து அந்த கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவித்தார்.
මේ පාර්ලිමේන්තුවේ නියෝජනය කරන්නේ පක්ෂ හයයි. එකක් ඒකකින් පක්ෂ තුනක්.
பாராளுமன்றத்தை ஆறு கட்சிகளே பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன.
එක්සත් ජාතික පක්ෂය අග්‍රාමාත්‍යවරයා අමාත්‍යවරු වැඩි කර ගැනීම සඳහා ඉදිරිපත් කරන ලද අවස්ථාවේදී එක්සත් ජනතා නිදහස් සන්ධානයත් මුස්ලිම් කොංග්‍රසයත් ආණ්ඩුවේ ඉන්නේ.
அதில் மூன்று கட்சிகளும் ஐக்கிய தேசிய கட்சியும் அமைச்சர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான யோசனையை பிரதமர் முன்வைத்த போது ஆதரவளித்தன. அதில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பும் sri lanka முஸ்லிம் காங்கிரசும் உள்ளடங்குகின்றன.
ඒ නිසා විපක්ෂ නියෝජනය කරන්නේ දෙමළ ජාතික සන්ධානයත් ජනතා විමුක්ති පෙරමුණ ටී ටී ඒ නිසා විපක්ෂයට ලැබෙන සියයට විසිපහේ කාලය මේ පක්ෂ තුන අතර තමයි බෙදෙන්නේ.
அதனால் அந்த கட்சிகள் ஆளும் கட்சியில் இருப்பதால் எதிர்க்கட்சியை tamil தேசிய கூட்டமைப்பும் மக்கள் விடுதலை முன்னணியும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியுமே பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன.
ඒතර ඔවුන්ට ඔවුන්ට හිමිවන්නේ ආණ්ඩුවට වෙන් කරලා සියයට හැත්තෑපහක් තමයි ඔවුන්ට කාලය හිමිවන්නේ.
அதன் காரணமாக எதிர்க்கட்சிக்கு இருபது வீத காலமே ஒதுக்கப்படுகின்றது. அந்த நேரம் மூன்று கட்சிகளுக்கும் பிரிந்து செல்லும்.
ඔවුන්ට විපක්ෂෙන් කාලය ලබා ගන්න නම් ඔවුන් කළ යුතු වන්නේ ඔවුන් එක්සත් ජනතා නිදහස් සන්ධානය සහ sri lanka නිදහස් පක්ෂයෙන් ඉවත් විපක්ෂයේ ස්වාධීන මන්ත්‍රීවරයෙක් ලෙස කටයුතු කරනවා යයි කියලා එක් එක් මන්ත්‍රීවරයා පාර්ලිමේන්තුවේ වෙන වෙනම කළ යුතු ප්‍රකාශ කළ යුතු තිබෙනවා.
ஆளும் கட்சிக்கு எழுபத்தைந்து வீதமான நேரம் ஒதுக்கப்படுகின்றது. எனவே அவர்களுக்கு எதிர்க்கட்சியில் இருந்து நேரத்தை பெற்றுக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிலிருந்தும் sri lanka சுதந்திர கட்சியிலிருந்தும் ஒதுங்கி எதிர்க்கட்சியின் சுயாதீன உறுப்பினர்களாக செயற்படுவதாக பாராளுமன்றத்தில் தனியான நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும்.
කිසිදු මන්ත්‍රීවරයෙක් ප්‍රකාශයට පත් කරලා නැහැ. ඒ නිසාම තමයි ඔවුන් ජනාධිපතිවරයා කැඳවන පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු කණ්ඩායමට යන්නේ, රැස්වීමට යන්නේ.
எனினும் எந்த உறுப்பினர்களும் அவ்வாறு குறிப்பிடவில்லை. குழுநிலை விவாதத்தின் போது sri lanka சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபதவிசாளர் நிமல் சிறிபால டி சில்வா போக்குவரத்து அமைச்சு தொடர்பான விடயங்களை சமர்ப்பித்து விவாதத்தில் கலந்து கொள்ளும் போது sri lanka சுதந்திர கட்சியின் மாத்தறை மாவட்ட தலைவர் டலஸ் அழகப்பெரும மறுபுறத்திலிருந்து பேசுகின்றார்.
දැනුත් දහයට රැස්වීමක් කැඳවලා තිබෙන එක්සත් ජනතා නිදහස් සන්ධානයේ නායකතුමා මන්ත්‍රීවරු කණ්ඩායම. ඔවුන් එක්සත් ජනතා නිදහස් සන්ධානයේ ජනාධිපතිතුමාගේ මන්ත්‍රී කණ්ඩායමේ රැස්වීමට යනවා. කාරක සභා අවස්ථාවේදී ශ්‍රී lanka නිදහස් පක්ෂ ජ්‍යෙෂ්ඨ උපසභාපති නිමල් සිල්වා මැතිතුමා එතුමා ඉදිරිපත් කරන ප්‍රවාහන අමාත්‍යාංශ පිළිබඳ විවාදය.
இது மிகவும் கேலிக்குரியதாக இருக்கின்றது. இது எவ்வாறு இடம்பெற முடியும்? இவ்வாறு செயற்படுவதாக இருந்தால் தாம் sri lanka சுதந்திர கட்சியில் இருந்து ஒதுங்கிவிட்டதாக கூற வேண்டும்.
ඒ sri lanka නිදහස් පක්ෂෙම මාතර දිස්ත්‍රික් නායක ඩලස් අලහප්පෙරුම මේ පැත්තෙන් කතා කරනවා.
இந்த விவாதத்தின் போது விஜயதாச ராஜபக்ச, டிலான் பெரேரா, சுசில் Premajayantha போன்ற அமைச்சர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் மக்கள் விடுதலை முன்னணியின் செயற்பாடுகள் தொடர்பில் கருத்து வெளியிட்டனர்.
මේ විවාද කොහොමද මේ? එහෙමනම් ඔවුන් කියන්න ඕන sri lanka නිදහස් පක්ෂ ඉවත් වුණා. මේ මේ කණ්ඩායම එක්ක දොන්නම් දොන් සිමන්නම් සිමන් දොන් සිමන් දෙකම බෑ. මේ විවාදයේදී විජේදාස රාජපක්ෂ අමාත්‍යවරයාත් ඩිලාන් පෙරේරා අමාත්‍යවරයාත් සුසිල් ප්‍රේමජයන්ත අමාත්‍යවරයාත් ප්‍රකාශ කරලා තිබුණා අයවැය ලේඛන පසකින් තබලා ජනතා විමුක්ති පෙරමුණ එක්දාස් නවසිය අසූ අට අසූ නවයේ භාවිතාව.
இருபத்தி ஆறு வருடங்களின் பின்னர் அவர்களுக்கு புதிய விடயம் ஒன்றை கண்டுபிடிக்க முடிந்தமை தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். எனினும் அந்த அமைச்சர்கள் தொடர்பில் கடந்த வாரத்தில் எம்மால் பல விடயங்களை அறிந்து கொள்ள முடிந்தது.
දැන් අවුරුදු විසිහතකට පස්සෙත් අපි සතුටු වෙනවා.
ரட்டவிரு நிதியத்தில் செயற்பட்ட விதம் அதனை உறுதிப்படுத்தியுள்ளது.
මේ මහතුරුන්ට අලුත් දෙකක් අලුත් දෙකක් හොයාගන්න ලැබිලා.
மக்கள் விடுதலை முன்னணி தமது அரசியல் பயணத்தில் சரியான முறையில் செயற்பட்டிருக்கின்றது.
ලැබෙනම් අපිට මේ මහතුරු ගැන ගිය සතියේත් හොයාගන්න පුළුවන් විගාට.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடர்பில் வேண்டுமாக இருந்தால் பாராளுமன்றத்தில் தனியாக ஒரு விவாதத்தை நடத்துவோம்.
මේ මහතුරු ගැන ගිය සතියේත් හොයාගන්න පුළුවන් රටවිරු අරමුදල කරපු සෙල්ලම ගැන. ඒ ඔප්පු කරලා තිබෙනවා ජනතා විමුක්ති පෙරමුණ තමන්ගේ දේශපාලන ගමනේ භාවිතාවත් ඉතාමත් නිවැරදිව කටයුතු කරමින් තිබෙන බව.
இதற்காக ஆணைக்குழு ஒன்றை நியமிக்குமாறு அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த கூறினார். அதனை நியமிக்குமாறு நாம் கூறுகின்றோம்.
ඒ නිසා තමයි අතීතයක් කාරණා.
அதற்கு நாம் தயாராக உள்ளோம். ஆனால் அவ்வாறு அவர்கள் நியமிக்கப் போவதில்லை.
එක්දාස් නවසිය අසූ අට අසූ නවය පිළිබඳ මේ පාර්ලිමේන්තු විවාදයක් පවා මම දැක්ක සුසිල් ප්‍රේමජයන්ත අමාත්‍යවරයා කියන කොමිසමක් දාන්න.
அவ்வாறு நியமித்தால் எங்குள்ள பலருக்கு சிறைக்கு செல்ல வேண்டி ஏற்படும்.
මත් ලෑස්ති. අපිත් කියන කොමිසමක් දාන්න. දාන්නේ නෑ. දැම්මොත් මේ ඇතුළේ ඉන්න ගොඩක් ඕන අය හිරගෙදර ඉන්න ඕන.